வணக்கம். பழைய மாடல் ஃபியட் காரை பார்த்ததும் சட்டென காரில் ஏறி டிரைவராக மாறிய முதலமைச்சர் ஸ்டாலின்.
முதல்
முதலமைச்சரோடு காரில் சென்றது யார் தெரியுமா? கவனம் ஈர்த்த நிகழ்வு, இணையத்தில் வைரலாகும் வீடியோ. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இன்றைய
இன்றைய தினம் நடைபயிற்சிக்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
இது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை பொதுவாகவே பயணப்பிரியர். கலைஞர் கருணாநிதி அவர்கள் போலவே கார் மூலம் சாலை மார்க்கமாக பயணிக்கவே அதிகம் விரும்பக்கூடியவர்.
திமுக
திமுக இளைஞரணிக்கு ஆரம்ப காலங்களில் கட்டமைப்பை நிறுவுகின்ற பணியை ஏற்று செய்த ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் முழுவதும் காரிலேயே வலம் வந்தார்.
அவ்வாறு
அவ்வாறு சென்ற போதெல்லாம் ஓட்டுநரை ஓரமாக உட்கார வைத்துவிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே காரை ஓட்டிச் செல்வார்.
அதேபோல்
போல் திருமணமான புதிதில் தனது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமர வைத்து ஸ்டாலின் அவர்களே கார் ஓட்டிச் செல்வார்.
இந்த தகவலை
தகவலை பிரபல பெண்கள் இதழுக்கு எழுதிய தொடரின் மூலம் துர்கா ஸ்டாலின் அவர்களே உறுதி செய்துள்ளார்.
மொத்தத்தில்
மொத்தத்தில் கார் ஓட்டுவது என்றால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று.
இதற்கிடையே
இதற்கிடையே அரசியலில் பல முக்கிய பொறுப்புகளை வகிக்க தொடங்கிய பிறகு முன்பு போல் ஸ்டாலின் அவர்கள் டிரைவிங் செய்ய முடியவில்லை.
அதாவது
அதாவது முதலமைச்சரின் கான்வாய் எந்த அளவுக்கு மின்னல் வேகத்தில் பறக்கும் என அனைவருக்கும் தெரியும். அதனால் கார் ஓட்டுவதை முற்றிலும் தவிர்த்து வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடைவேளைக்கு பிறகு இன்றைய தினம் தனது மனதுக்கு பிடித்தமான பழைய மாடல் ஃபியட் காரை சென்னை சாலைகளில் ஓட்டிச் சென்றுள்ளார்.
நீண்ட அதாவது
அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தினசரி காலையில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் ஈசிஆர் பகுதியில் ஸ்டாலின் அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார்.
அப்போது
அப்போது நடைபயிற்சிக்கிடையே அங்கிருந்த பழைய மாடல் ஃபியட் காரை பார்த்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த காரின் அருகில் சென்று அதனை தொட்டு பார்த்து ரசித்தார்.
மேலும்
மேலும் சட்டென அந்த காரில் ஏறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிரைவர் இருக்கையில் அமர்ந்து அந்த காரை ஓட்ட ஆரம்பித்தார்.
முதலமைச்சரோடு
அமைச்சரோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது நண்பரும் தி இந்து பத்திரிகை குழுமத்தின் தலைவருமான என் ராமு அவர்களும் பயணித்தார்.
பொதுவாகவே
ஆகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பழைய மாடல் ஃபியட் கார்கள் மீது எப்போதுமே ஒரு பிரியம் உண்டு.
அந்த வகையில்
வகையில் ஏற்கனவே ஒரு முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பழைய மாடல் ஃபியட் காரை சென்னை சாலையில் ஓட்டிச் சென்றது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம்
நாம் நடைபயிற்சிக்கிடையே பழைய மாடல் ஃபியட் செலக்ட் காரை பார்த்ததும் சிறு குழந்தை போல் அந்த காரின் அருகில் ஓடிச் சென்று தொட்டு ரசித்து மகிழ்ந்ததோடு சட்டென அந்த காரில் ஏறி காரையும் ஓட்டிச் சென்று மகிழ்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
காரை.